வணக்கம். உங்கள் அனைவரையும் மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். real estate சம்பந்தமாக பல தகவல்களை உங்களுக்காக நாங்கள் வாரந்தோறும் வழங்கி வந்தோம். சிறிய இடைவெளியின் பின்னர் மீண்டும் சந்திக்கின்றோம். ஆனால் இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் நேரடியாக சந்தித்திருக்கின்றோம். காரணம், இப்பொழுது எங்களுடைய ஓபன் ஹவுஸ் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஓபன் ஹவுஸில் அந்த வீட்டிலிருந்தே உங்களுக்கான சில தகவல்களை வழங்க இருக்கின்றோம். அத்தோடு இந்த விற்பனைக்கு வந்திருக்கின்ற வீடு பற்றிய விவரங்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். இப்பொழுது முரளி இருக்கின்றார். வணக்கம் முரளி.
வணக்கம்.
ஆமாம்.
ஆமாம், நாங்கள் அதிக அளவிலாக ஆன்லைன் மூலமாக கதைத்திருக்கிறோம். மகிழ்ச்சி, மீண்டும் நேரில் சந்தித்து நாங்கள் கதைப்பதாக.
ஆமாம்.
9 மில்கார் அவென்யூ ஸ்காப்ரோவில் அமைந்திருக்கிறது. இந்த செமி டிட்டாச் ஹவுஸ் ஒன்றை நாங்கள் ஓப்பன் ஹவுஸ் வைத்திருக்கிறோம். It is listed for 1,050,000 and is a four bedroom, finished basement, to I think three washroom. It is a beautiful house. The market value is the best house. Semi detached. நீங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் என்றால் நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணலாம். இந்த நம்பர் வந்து 416-500-5300. ராமின் நம்பர்
416-905-4000. அது மட்டுமல்லாமல் இது செப்பரேட் என்ட்ரன்ஸுடன் கூடிய ஒரு பேஸ்மெண்டாக இருக்கின்றது. இப்பொழுது டெனன்ட் வசித்து வருகிறார்கள். அவர்கள் தொடர்ந்து நீங்கள் ஒரு டெனண்டாக வைத்திருக்க விரும்பினால் அவர்கள் அந்த வாடகையை நீடிப்பதற்கும் தயாராக இருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த இடம் என்பது ரூச் ரிவர் ஸ்ட்ரீட்லேயே இது அமைந்திருக்கின்றது. இது தமிழர்கள் விரும்பி வாழ விரும்புகின்ற ஒரு இடமாக இருப்பதனால் இதற்கான கேள்வி என்பது அதிகமாக இருக்கின்றது. பலரும் இந்த வீட்டை வந்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கும் இதில் ஒரு ஆர்வம் இருந்தால் வந்து பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் இந்த வீட்டை கொள்வனவு செய்வதற்கு முயற்சிக்கலாம்.
நிச்சயமாக அது 401 எக்ஸிட்டிலிருந்து மெடோவில் எக்ஸிட்டும் அல்லது மோர்னிங்சைட் எக்ஸிட் ஊடாக எடுத்து மிக வித்தின் 2-3 மினிட்ஸுக்குள் நீங்கள் வீட்டுக்கு வந்து விடுவீர்கள். ஹைவே எடுத்து நீங்கள் தூர இடங்களுக்கு பயணித்து வேலை செய்கிறவர்களாக இருந்தால் கூட மிகச்சிறந்த வீடு என்று நான் நினைக்கிறேன்.
ஆமாம்.
பேக்யார்டு இருக்கிறது. Backyard being done very very nice. எல்லாம் அவர்களுக்கு பேடியோ ஸ்டோன் போட்டு வடிவாக வைத்திருக்கிறார்கள். இதில் ஒரு சிங்கிள் கராஜ் இருக்கிறது இந்த வீட்டுக்கு. Four bedroom, master bedroom really good size. ஒரு வீட்டை வாங்க விரும்புபவர்கள், ஆரம்பத்தில் வாங்க விரும்புபவர்கள் அல்லது சின்ன ஒரு ஃபேமிலி, பெரிய ஃபேமிலி, மூன்று குழந்தைகள், ரெண்டு குழந்தைகள் இருப்பவர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
பலரும் இப்பொழுது பெரிய வீடுகளில் இருந்து தூரத்தில் பெரிய வீடுகளை வாங்கியிருப்பார்கள். அவர்கள் நகருக்குள் மீண்டும் வர வேண்டும் என்று விரும்புவார்கள். அவர்களுக்கு இந்த மார்க்கெட் என்பது ஒரு நல்ல வாய்ப்பை வழங்கி இருக்கின்றது. இவ்வாறான இடத்தில் முன்னர் வீடுகளை வாங்குவது என்பது பலருக்கு ஒரு கனவாகவே இருந்தது. ஆகவே இவ்வாறான ஒரு இடத்தில் வீட்டை வாங்க வேண்டும் என்று ஏற்கனவே விரும்பி இருந்தவர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
மிக சிறப்பு. அவருடைய ஆரம்ப பாடசாலை மிக அண்மையில் இருக்கிறது. நீங்கள் ஒரு 3-4 மினிட்ஸ்ல வோக்கில் அந்த ஆரம்ப பாடசாலை அடைய முடியும்.
மிக சிறந்த இடம். இப்போ நாங்கள் அந்த ஓப்பன் ஹவுஸில் இருக்கிற பொழுது அந்த ஓப்பன் ஹவுஸ் ஒரு காலப்பத்தில் நாங்கள் யோசித்தோம், ஒரு கேள்வி வேலை செய்வோம். நிறைய கேள்விகள் கேட்டிருந்தார்கள், ஆட்களை இமெயில்கள் வந்திருந்தன.
ஆமாம்.
அதற்கு ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியை செய்வோம் என்று நான் நினைத்திருந்தோம்.
ஆகவே ஒவ்வொருவரும் கேட்டிருக்கின்ற கேள்விகளில் சில கேள்விகளை இந்த பொழுதில் தெரிவு செய்து உங்களுக்கான பதில்களை வழங்குகின்றோம். முதலாவது கேள்வி என்ன முரளி?
செந்துரன் கேட்டிருக்கிறார். என்றால் ட்ரம்ப் மீண்டும் கனடாவில் ஒரு trade அக்ரிமெண்டை, trade நெகோசியேஷனை நிறுத்திவிட்டார். எனவே இந்த மார்க்கெட் எப்படி தீர்மானிப்பது, இந்த மார்க்கெட் எப்படி ட்ரம்பினுடைய விளைவாக எப்படி இந்த வீடுகளை வாங்குவதற்கான தீர்மானத்தை மேற்கொள்வது என்று சம்பந்தமாக கேட்டிருந்தார்.
ஆமாம், இந்த குழப்பம் என்பது பலருக்கும் இருக்கும். செந்தூரனுக்கு மட்டுமல்ல, பலரும் நாளை வீடு வாங்குவதற்கு ஒரு ஆஃபரை கொடுப்போம் என்று வெளிக்கிடுகின்ற பொழுது இன்று ஒரு செய்தி வந்துவிடும். ஏதாவது இந்த வீட்டை வாங்குவதற்கு தடையாக அவருடைய மனதை குழப்பக்கூடிய பதில்களாக அவை அமைந்து விடுவதுண்டு. அவ்வாறுதான் ட்ரம்பினுடைய அடிக்கடி வருகின்ற தகவல்கள் பல வீடு வாங்க இருக்கின்றவர்களுடைய தீர்மானங்களை பிற்போட செய்கின்றது அல்லது அந்த கனவை அவர்கள் அப்படியே விட்டுவிடுகின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இந்த வீடு என்பது இன்றே வாங்குவதுதான் பொருத்தம் என்று ரியல் எஸ்டேட்டில் சொல்வார்கள். ஆனால் நீங்கள் அந்த வீட்டை வாங்கி அதனை சமாளிக்கக்கூடியவராக இருந்தால் நீங்கள் எப்பொழுதுமே அந்த வீட்டை வாங்கலாம். அதே நேரத்தில் வீடு வாங்குகின்ற பொழுது கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விடயங்கள் என்று சில இருக்கின்றன. இப்பொழுது எங்களிடம் வீடு வாங்க வருகின்ற பொழுது நாங்கள் ஒரு லிஸ்டை வைத்திருக்கின்றோம்.
எதிர்க்கிறோம்.
அந்த லிஸ்டில் அவருக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கின்றது, அவர் எவ்வாறு ஒரு எதிர்காலத்தில் இந்த வீடை சமாளிப்பார் போன்ற பல விடயங்கள் அந்த கேள்விகளின் ஊடாகவே எங்களுக்கு அறியக்கூடியதாக இருக்கும். அந்த பதில்களின் ஊடாக ஒருவர் வீடு வாங்குவதற்கு தகுதியானவரா, அவரால் வீட்டை வாங்கினால் சமாளிக்கக்கூடியவராக அவர் இருப்பார் போன்ற பல விடயங்களை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதனூடாக ஒரு தீர்மானத்துக்கு வரலாம். அதே நேரத்தில் real estate என்பது இன்று வாங்கி நாளை விற்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வருபவர்களுக்கு சில வேளைகளில் அது பொய்த்து போவது உண்டு. பலர் இதில் லாபம் அடைந்தவர்களாக இருந்தாலும் இன்னும் ஒருவர் செய்கின்றாரே என்ற ஒரு காரணத்துக்காக நாங்கள் இவ்வாறான அலசல்களை செய்யாமல் இந்த முதலீட்டில் இறங்கினால் அதனால் வரக்கூடிய விளைவுகள் சில வேளைகளில் ஆபத்திலும் முடிவதுண்டு. இவ்வாறான சந்தை நிலவரங்கள் சீராக இல்லாத காரணத்தினால் இவ்வாறான நிலைகள் ஏற்படுவதுண்டு. ஆகவே ஒரு நீண்ட நோக்கில் ஒருவர் ரியல் எஸ்டேட்டில் முதலிடுவது என்பது எப்பொழுதும் பயனை தரக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கும். ஆனால் வரக்கூடிய இந்த ஏற்ற தாழ்வுகளை சமாளித்து அவர் செல்லக்கூடியவராக இருந்தால் real estate முதலீடு என்பது நிச்சயமாக மிகச்சிறந்த முதலீடாகத்தான் இருக்கும். ஆகவே ஒரு தீர்மானத்தை எடுப்பதற்கு முன்னர் உங்களுடைய தகுதி நிலை, ஒவ்வொருவருடைய தகுதி நிலையும் வேறுபட்டதாக இருக்கும். அந்த விடயங்களை ஆராய்ந்து ஒரு நிபுணத்துவம் வாய்ந்த ஒரு real estate நிபுணரோடும் அதோடு நிதி ஆலோசகரோடும் நீங்கள் முதலிலேயே தீர்மானங்களை மேற்பதற்கு முன்னர் கலந்தாலோசிப்பது என்பது மிக பொருத்தமானதாக இருக்கும்.
நிச்சயமாக நீங்கள் சொல்லும்போது எனக்கு ஞாபகம் வந்து ஸ்டாக் ட்ரேடிங் தான். ஸ்டாக் மார்க்கெட் ரெண்டு விதமான இன்வெஸ்டர்ஸ் இருப்பார்கள். ஒன்றில் லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் அல்லது short term investors. Short term இன்வெஸ்டர்லேயே நீங்கள் real estate மணி மேக் பண்ணுவதாக இருந்தால் அது இப்போத நிலையில் அது ஒரு சாத்தியம் இல்லாத விஷயம் என்று சொல்லலாம். ஆனால் நெவர் நோ, நாளைக்கு சில ஒரு நல்ல trade அக்ரிமெண்ட் வந்து டக்குன்னு பவுன்ஸ் பேக் பண்ணுவாக இருந்தால் நீங்கள் திருப்பி வந்து கேட்கக்கூடாது, இந்த ஷோர்ட் டேர்ம்ல இன்வெஸ்ட் பண்ணி ரிட்டர்ன் பண்ணலாம். இல்லை மார்க்கெட் நீங்கள் சொந்தமாக வீடு வாங்கி இருக்க போறீர்கள்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பையர்ஸ் இல்லை நீங்கள் ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டி இருக்கிறீர்கள், வீட்டை வாங்க போறீர்கள் அல்லது வாங்கின ப்ராப்பர்ட்டியை ஈஸியாக ரன் பண்ணக்கூடிய மார்க்கெட் இருக்குமாக இருந்தால் இன்வெஸ்ட் பண்ணுவது சரியான தருணம். இப்பொழுது உண்மையில் பயஸுக்கான மார்க்கெட் தான், ரீசேல் வந்து பயஸ்க்கான மார்க்கெட்டில் தான் இருக்கிறது இல்லையா?
அதே நேரத்தில் நீங்கள் வீடு வாங்குகின்ற பொழுது இருக்கின்ற நிலைமையில் தொடர்ந்து இருப்பீர்களா என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் பலருக்கு ஒரு அச்சம் இருக்கிறது, இப்பொழுது வேலையை இழந்து விடுவோம் என்று.
ஆமாம்,
அவ்வாறான பாதிப்புகளில் இருப்பவர்கள் உங்களுடைய குடும்ப பின்னணியில் இன்னும் ஒருவர் வேலை செய்பவராக இருக்க வேண்டும் அல்லது பேக்கப் பிளான் என்று ஒன்றை வைத்துக் கொண்டீர்கள் என்றால் இவ்வாறான பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அதிலிருந்து நீங்கள் எதிர்நீச்சல் அடித்து தொடர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு வகை இருக்கும். ஆகவே அதையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்பது இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லக்கூடிய ஒன்று.
நிச்சயமா. அப்ப அடுத்த ஒரு ஆளுக்கு அடுத்த சுதர்சன் இமெயில் பண்ணியிருந்தார். தன் மோர்கேஜ் பேமெண்ட் பண்ண முடியாமல் இருந்தால் அதற்கான ஆப்ஷன்ஸ் என்ன என்று கேட்டிருந்தார். சொல்லுங்க.
ஆமாம், இப்பொழுது சில வங்கிகள் உங்களுக்கு ஒரு குறுகிய காலத்தில் உங்களுக்கு பேமெண்டை மேற்கொள்ள முடியாமல் இருந்தால் நீங்கள் அந்த பேமெண்டை கொஞ்சம் பிற்போடக்கூடிய வழிவகைகளை செய்கிறார்கள். அதே நேரத்தில் சில வங்கிகளின் ஊடாக இந்த கட்டுப்பணத்தை தாமதித்து கட்டக்கூடிய வழிவகைகளையும் செய்கிறார்கள். குறிப்பாக கோவிட் காலத்தில் இவ்வாறான விடயங்களை செய்வதற்காக வங்கிகள் அனுமதியை வழங்கியிருந்தன. இதே நேரத்தில் இப்பொழுது இந்த வட்டி வீதம் குறைவு என்பது ஒரு சாதகமான விடயமாக பலருக்கு மாறி இருக்கின்றது. முன்னர் இருந்த ஒரு நிலை இல்லாமல் சற்று ஒரு சந்தையை தனிவடியக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு சென்றிருக்கின்றது. இதே நேரத்தில் நீங்கள் ஒரு பிரைவேட் மோர்கேஜை வைத்திருக்கின்றீர்கள் என்றால் நீங்கள் எதிர்பார்த்திருப்பீர்கள் பொருளாதாரம் சீராக இருக்கின்றது, ஆகவே ஒரு குறுகிய காலத்தில் என்னுடைய நிதி நிலைமை மாறிவிடும், ஆகவே ஒரு வருடத்திற்கு நான் பிரைவேட் மோர்கேஜில் ஒரு வீட்டை வாங்கி க்ளோஸ் செய்துவிட்டு பின்னர் அதிலிருந்து மீண்டு விடலாம் என்று நினைத்து வீட்டை வாங்கியிருப்பீர்கள். இதில் மிக முக்கியமாக தற்போது பலரும் எதிர்பார்க்கின்ற அல்லது எதிர்நோக்குகின்ற பிரச்சனை என்னவென்றால் வீட்டினுடைய வேல்யூ என்பது குறைந்திருக்கின்றது. ஆகவே நீங்கள் ஒரு ரீஃபைனான்ஸை செய்ய பொழுதோ அல்லது மோர்கேஜை இன்னும் ஒரு வங்கிக்கு மாற்றுவதற்கு முயற்சி செய்கின்ற பொழுதோ நீங்கள் நினைக்கின்ற சந்தை பெறுமதியில் அந்த வீடு இருக்காது. வங்கி அப்ரைசல் செய்கின்ற பொழுது நீங்கள் வாங்கிய விலைக்கு குறைவான விலையில் தான் அப்ரைசல் செய்வார்கள். ஆகவே ஒரு வங்கி ரீஃபைனான்ஸ் செய்கின்ற பொழுது 80% கடனை உங்களுக்கு தருவதாக உத்தரவாதம் அளித்தால் மீதி தொகையை நீங்கள் கையால் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறீர்கள். ஆகவே இந்த பிரச்சனை என்பது பலருக்கு இப்பொழுது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இதனால் அவர்கள் தொடர்ந்து இந்த வீட்டை வைத்திருப்பதா அல்லது அப்படியே கையை விட்டு விடுவதா என்ற நிலைக்கு செல்கிறார்கள். இவ்வாறு கையை விட்டு விட்டு சென்றால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளையும் நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் தொடர்ந்து வங்கிகளோ அல்லது உங்களிடம் இருக்கின்ற சொத்துக்களையோ அவர்கள் பின்தொடர்ந்து வரக்கூடிய ஒரு சட்ட சிக்கலுக்கும் நீங்கள் ஆளாக வேண்டிய நிலைக்கு ஆளாகி விடுவீர்கள். ஆகவே இவற்றை மிகவும் கருத்தில் கொள்ள வேண்டும். இதே நேரத்தில் உங்களுக்கு ஒரு பழைய வீடை நீங்கள் வைத்திருக்கின்றீர்கள், நீண்ட காலமாக மோட்கேஜை வைத்திருக்கின்றீர்கள், ஆனால் கூடுதலான வட்டியை செலுத்திக் கொண்டிருந்தால் சில வேளைகளில் பலர் 5 வருடங்களுக்கு ஒரு சிறந்த வட்டி வீதம் என்று நினைத்து அப்போதைய பெறுமதியில் கூடுதல் வட்டியில் அவர்கள் லாக் பண்ணி வைத்திருப்பார்கள். அவர்கள் இந்த மோட்கேஜை பிரேக் பண்ணாத ஒரு சூழ்நிலை இருக்க வேண்டும். அந்த காலக்கெடு முடிவடைந்து இப்பொழுது ஒரு வேரியபிள் மோட்கேஜுக்கு போகக்கூடிய ஒரு நிலை வந்தால் நீங்கள் இன்னும் சில வங்கிகளோடு கலந்தாலோசிக்கலாம். இதைவிட சிறந்த ஆஃபரை தருகின்ற வங்கிகளுக்கு உங்களுடைய மோட்கேஜை மாற்றுகின்ற பொழுது அதிலிருந்து எக்விட்டி மூலமாக கொஞ்சம் பணத்தையும் எடுப்பதோடு நீங்கள் இன்னும் ஒரு வங்கிக்கு உங்களுடைய மோட்கேஜை மாற்றுகின்ற பொழுது உங்களுக்கு கையில் கொஞ்சம் பணமும் வரும். அதே நேரத்தில் உங்களுடைய வட்டி வீதமும் குறைய போகிறது. இதன் ஊடாக மோட்கேஜினுடைய மாதாந்த கட்டணமும் குறைய போகின்றது. அதன் ஊடாக உங்களுக்கு கடனை செலுத்திவிட்டு நீங்கள் மீதி தொகையில் மோட்கேஜை மட்டும் செலுத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே கடன் சுமையிலிருந்து விடுபட்டு அதன் ஊடாக உங்களுடைய மோட்கேஜை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதே நேரத்தில் வீட்டுச் சந்தை மாறிவிடும் என்ற ஒரு நிலையில் நீங்கள் நினைத்திருப்பீர்கள். இன்னும் ஓரிரு வருடங்களுக்குள் உங்களுடைய நிலை சுமூகமாகிவிடும். ஆகவே ஓரிரு வருடங்களுக்கு இந்த மோட்கேஜை கட்டுவதற்கு என்ன செய்வது என்பதற்கும் இந்த ரீஃபைனான்ஸ் என்பது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஆகவே உங்களுடைய நிதி நிலைமைகள் எவ்வாறானவை என்பதனை அறிந்துதான் இதற்கான தீர்வை வழங்க முடியும். ஆகவே ஒரு நல்ல நிதி ஆலோசகரை சந்தியுங்கள். அதனூடாக இந்த மோட்கேஜ் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான வழிவகை உங்களுக்கு கிடைக்கும். ஏதேனும் ஆலோசனைகள் அல்லது விவரங்கள் தேவை என்றால் நம்மோடு தொடர்பு கொள்கின்ற பொழுது நாங்கள் உங்களுக்கு உரிய ஆலோசனைகளை வழங்குவதற்கு காத்திருக்கின்றோம்.
நிச்சயமாக இன்னொரு ரெண்டு விதத்தையும் சொல்லி வைக்கலாம் ராம் என்றால், பேஸ்மெண்ட் ஒன்றை இருந்திருந்தால் பேஸ்மெண்ட் செய்யாமல் இருந்தால் செய்த பேஸ்மெண்ட் சும்மா இருக்கும் என்றால் அந்த ரெண்ட் பண்ணினால் வருகிற காசை வைத்துக் கொண்டு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை முறையை கொஞ்சம் மாற்றுவதற்காக நீங்கள் பேஸ்மெண்ட் சும்மா திறந்து வைத்திருப்பீர்கள், கிட்ஸ் விளையாடுறதுக்கு யோசித்திருப்பீர்கள், ஆனால் கிட்ஸ் உண்மையிலே விளையாடாமல் இருக்கும்.
ஆமா.
ஸோ அதில் நீங்கள் ரெண்ட் பண்ணி கொஞ்சம் இன்கத்தை எடுப்பீர்கள் என்றால் உங்களோட மோர்கேஜ் சமாளிக்கக்கூடியதாக இருக்கும்.
இன்னும் சில பேர் பல ப்ராப்பர்ட்டிகளை வைத்திருப்பார்கள். ஆகவே எந்த ப்ராப்பர்ட்டியை சமாளிப்பது இலகு என்று பார்த்து நீங்கள் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு மாறுவது பொருத்தமானதாக இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா.
என்றால் சில வேளைகளில் நீங்கள் நான் இந்த வீட்டில் தான் இருக்க வேண்டும் என்பதற்காக இன்னொரு வீட்டுக்கு மோட்கேஜை கட்டாமல் விடுவதை பார்க்கிலும் உங்களுக்கு இப்போது தேவையில்லாமல் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியாக இருக்கக்கூடிய வீட்டுக்கு நீங்கள் மாறிக்கொண்டு மற்ற வீட்டை ஒன்றில் விற்பது தொடர்பாக நீங்கள் சிந்திக்கலாம். அல்லது உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும் என்றால் அதனை வாடகைக்கு விட்டு அதனூடாக வருகின்ற வருமானத்தை நீங்கள் முயற்சிக்கலாம். என்றால் சில பகுதிகளில் வாடகை நிலை என்பது தற்பொழுது குறைவாக இருக்கின்றது. ஆகவே அந்த வாடகை வருமானம் குறையும் என்ற ஒரு இடத்திற்கு நீங்கள் மாறிக்கொண்டு நீங்கள் வாடகை வருமானம் கூடி வரக்கூடிய ஒரு இடத்திற்கு வாடகைக்கு விடுவதற்கு நீங்கள் முற்படலாம். அதனூடாக இந்த நீங்கள் சுவிட்ச் பண்ண வேண்டும். அதனூடாக ஒரு காலத்துக்கு கொஞ்ச நாளைக்கு நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும்.
சமாளிக்க. நிச்சயமா அது பிரத்தியாக சொல்லலாம். நாங்கள் டொரண்டோல ஒரு வீடு வச்சுக்கொண்டு நீங்கள் ஒரு டூரம் ரீஜனோ அல்லது இன்னும் ஈஸ்ட்லயோ நார்த்லயோ வீடு வாங்கி விடுவீர்கள் என்றால் அங்கே ரெண்டல் குறைவாக இருக்குது. டொரண்டோவில் ஈஸியாக நீங்கள் பேஸ்மெண்டையும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரையும் ரெண்ட் பண்ணுவதாக மோர்கேஜ் சமாளிக்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் அங்கே மற்ற வீட்டில் மூவ் பண்ணி இருந்து கொண்டு அதை சமாளிக்கலாம். இன்னொரு ஆள் கேட்டிருக்கிறார், மாலினி என்று இருக்கிறார். ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன் கொண்டோ முதலிட விரும்புகிறேன், உங்கள் ஆலோசனை என்ன?
ஆமாம், தற்போதைய காலகட்டத்தில் நீங்கள் பல செய்திகளிலும் கொண்டோ மார்க்கெட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை அறிந்திருப்பீர்கள். பலர் வீடுகளை விற்க போட்டிருக்கிறார்கள். ஆனால் நீண்ட நாட்களாக, அதாவது தனி வீடுகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது அல்லது டவுன் ஹவுஸ்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது டொரண்டோ உட்பட பல நகரங்களிலும் இந்த கொண்டோ என்பது விற்பனை மிகவும் வீழ்ச்சியை சந்தித்த ஒரு நிலை காணப்படுகிறது. இந்த சூழலில் நீங்கள் எதிர்கால நோக்கம் கருதி ஒரு முதலீட்டுக்காக இந்த முதலீடுகளை செய்வது என்பது கொஞ்சம் சிந்தித்து செயற்பட வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. காரணம், பொதுவாக வெல் நோன் பில்டர்ஸை தவிர்த்து ஏனைய பில்டர்ஸை பார்க்கின்ற பொழுது அவர்கள் டிபாசிட்டை வாங்குகின்றார்கள். ஆனால் தற்போதைய காலகட்டத்தில் கொண்டோ, ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன் கொண்டோ இன்னும் கட்டி முடிக்காமல் பல கொண்டோக்கள் இருப்பதனால் பல இந்த கட்டுமான சந்தையிலிருந்து அந்த கொண்டோ ப்ரொஜெக்டை கைவிடுவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஒரு சில பில்டர்ஸை தவிர ஏனைய பில்டர்ஸ் இந்த கட்டுமான டிபாசிட்டுகளை மீள ஒப்படைக்கின்ற ஒரு நிலை எதிர்வருகின்ற சில வருடங்களில் ஏற்பட போகிறது. இதன் மூலமாக பல்வேறு பாதிப்புகள் ஏற்படும் என்று கூறப்படுவதோடு கட்டி முடிக்கப்பட இருக்கின்ற கொண்டோக்களினுடைய எண்ணிக்கை கூட இந்த சந்தையினுடைய நிலவரத்தை மாற்றக்கூடும் என்ற தகவல் வருகிறது. ஆகவே ஒரு ஏற்கனவே சந்தையில் கூட இன்வென்டரி இருக்கின்ற பொழுது இன்னும் ஒரு ஓரிரு அல்லது 3 வருடங்கள் 4 வருடங்களில் கட்டி முடிக்க இருக்கின்ற ஒரு ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷனில் முதலிடுவது என்பது நீண்ட கால நோக்கில் அது சில வேளைகளில் சாத்தியமான ஒன்றாக இருந்தாலும் ஒரு குறுகிய காலத்தில் அல்லது ஒரு குறிப்பிட்ட சில வருடங்களுக்குள் நீங்கள் மீண்டும் பணத்தை எடுக்க வேண்டும் என்று முதலிடுவது என்பது, ஏனென்றால் நீங்கள் முதலீடு என்று குறிப்பிட்டபடியினால் இந்த விடயத்தை குறிப்பிடுகிறேன். ஆகவே முதலீட்டு லாபத்தை ஒரு குறுகிய காலத்தில் பெறுவது என்பது ஒரு சிக்கலான விடயமாக இருக்கும். ஆகவே இந்த விடயம் தொடர்பாக நீங்கள் சிந்திக்க வேண்டும். நீங்கள் அதில் இருக்க போகிறீர்கள், ஒரு 10 வருடங்களுக்கு அதில் இருப்பதற்கான முயற்சியில் நீங்கள் அதனை முதலிடப் போகின்றீர்கள் என்றால் அது தொடர்பாக நீங்கள் சிந்திக்கலாம். ஆனால் ஒரு முதலீட்டுக்காக என்று பார்க்கின்ற பொழுது இதை தவிர வேறு தெரிவுகள் உங்களுக்கு இருக்கின்றன. நீங்கள் அவற்றை உங்களுடைய real estate நிபுணரோடு சந்தித்து கலந்துரையாடுவதன் மூலமாக நீங்கள் மேற்கொள்ளலாம். மேலதிக தகவல் உங்களுக்கு தேவை என்றால் நாங்களும் அந்த தகவல்களை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
நிச்சயமாக தான். நீங்க சொன்ன மாதிரி ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுறதை விட ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன் செய்து க்ளோஸ் பண்ணாமல் நிறைய கொண்டோமினியங்கள் இருக்கின்றன. அவற்றை நீங்கள் சில வேளைகளில் பில்டர்ஸே ஃபைனான்ஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் 1 இயர் ஃபைனான்சிங் சேர்த்து கொடுக்குறாங்க குறைந்தது இன்ட்ரெஸ்ட் ரேட்ல.
ஆமா.
ஸோ நீங்க அதுகளை இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ம். ம்.
நீங்க சொன்ன மாதிரி இப்பொழுது ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன் கொண்டோமினியம் என்பது எங்களை பொறுத்தவரை கொஞ்சம் நேரடியாக சொன்னால் கொஞ்சம் சிக்கலான நிலையில் தான் இருக்கிறது. 4 வருடங்களில் பிறகு
ஆனால் ஒப்பீட்டு ரீதியில் பார்க்கின்ற பொழுது பலர் முன்னர் டவுன் டவுனில் எப்படியாவது ஒரு கொண்டோவை வாங்க வேண்டும் என்று விரும்பியவர்கள் இந்த வாய்ப்பை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். என்றால் நீங்கள் விரும்பிய கொண்டோக்களை மிக முக்கியமான கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களில் வாங்குவதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கின்றது. இப்பொழுது நீங்கள் ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷனில் முதலிடுவதை காட்டிலும் பல அசைன்மெண்ட் சேல் வந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று ஏற்கனவே சந்தையில் இருந்த முதலீட்டாளர்கள் இந்த வீடுகளை எப்படியாவது வித்துவிட வேண்டும் என்ற காரணத்திற்காக அவர்கள் விற்க முற்படுகிறார்கள். ஆகவே இதில் வசிக்க வேண்டும் அல்லது உடனடியாக நீங்கள் குடியேற வேண்டும் என்று விரும்புபவர்கள் இந்த வாய்ப்பின் ஊடாக ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன் அல்லது அசைன்மெண்ட் சேலின் ஊடாக நீங்கள் இப்பொழுது கட்டி முடிக்கப்பட்ட வீடுகளை வாங்கலாம். அது உங்களுக்கு நீங்கள் இப்பொழுது இருப்பதற்கு வசதியாக இருப்பதோடு நீங்கள் முன்னர் சிந்தித்த இந்த பகுதிகளில் வீடுகளை வாங்க முடியாது என்று நினைத்த உங்களுக்கு இது ஒரு வாய்ப்பாகவும் அமையும். ஆகவே இதனையும் நீங்கள் சிந்திக்கலாம்.
சரி. கேசவன் இருக்கின்றார். ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு வாங்குவது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் அவ கொண்டு வந்து இருக்கார். அவர் ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு வாங்குவது புத்திசாலித்தனமாக இந்த மார்க்கெட்டில் இருந்து.
முரளி, நீங்கள் என்ன சொல்றீங்க?
ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷனில் கேசவன் எல்லாமே போது நாங்கள் ஏன்டா கேசவன் சில வேளைகளில் 2 வருடங்களுக்கு பிறகுதான் வீட்டில் போய் இருக்க போறார் தெரிய வேண்டும் என்றால் ஆம் கேசவன் நீங்கள் வாங்கலாம். ஆனால் நீங்கள் வாங்கியவுடன் நீங்களே போய் ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன் இருந்து கதைக்கும்போது உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். என்ன சொன்னால் உண்மையிலேயே ரீசேல் வேல்யூ ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷனை விட பெட்டராக இருக்கிறது இந்த மார்க்கெட்டில். ரீசேல் ப்ராடக்ட்ஸ் பெட்டராக இருக்கு. ஆனால் கேசவர்களின் இந்த நிலைமையை நாங்கள் எப்படி பார்க்கணும்னா அவருக்கு மோர்கேஜ் அப்ரூவல் உடனே கிடைக்குமா அல்லது வேலை என்ன மாதிரி இருக்கிறது, டவுன் பேமெண்ட் காசு இருக்கிறதா, இது பல்வேறு விடயங்கள் ஆராயப்பட வேண்டும். 2 வருடங்களுக்கு பிறகுதான் நான் அந்த இடங்களுக்கு போயிருக்க போகிறேன், அல்ல எனக்கு ஸ்பெசிபிக் இடம் தான் வேணும், இவ்வளவு ஸ்கொயர் ஃபீட்டில் நான் நினைத்த மாதிரி தான் வீடு வேணும் நினைத்தால் ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு போகலாம். ஆனால் ரீசேலை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும் நான் நினைக்கிறேன்.
ஆமாம், இதில் மிக முக்கியமாக பில்டர்ஸினுடைய போக்கு பற்றியும் நாங்கள் குறிப்பிட வேண்டும்.
சொல்லிக்கொள்ளும்.
ஏனென்றால் முன்னைய காலகட்டத்தில் வீட்டினுடைய விலை அதிகரித்து வருகின்றது என்ற காரணத்தினால் கூடுதலான கேள்வி இருந்தது. அப்பொழுது வீடுகளை விற்க வேண்டும் என்ற காரணத்திற்காக பலர் வரிசையில் இருந்து வீடுகளை கொள்வனம் செய்தாலும் பில்டர்ஸ் ஒரு குறிப்பிட்ட டிபாசிட்டை வாங்கி கொண்டு அந்த வீட்டை கொடுக்கக்கூடியவராக இருந்தார். அதன் காரணமாக பலர் நீண்ட வரிசையில் நின்று தங்களுக்கு எஃபோர்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலையில் இருந்தது. ஆனால் இப்பொழுது பில்டர்ஸ் இந்த வீடுகள் சில வேளைகளில் டிபாசிட்டை வாங்கிவிட்டு க்ளோஸ் பண்ண முடியாத நிலைக்கு ஒரு கிளையண்ட் செல்வாரானால் அதனால் பில்டர்ஸ் எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனையும் ஒரு சவால் மிக்கதாக இருக்கின்றது. ஏனென்றால் பல வீடுகள் அவர்களுக்கே விற்க முடியாத ஒரு நிலையில் சென்று கொண்டிருக்கின்றது. ஆகவே ஒரு வீட்டை இப்பொழுது விற்கின்ற பில்டர்ஸ் முன்னர் போன்று 5% முற்பணத்தை வாங்கிக் கொண்டோ அல்லது 10% அவர்கள் விற்பதற்கு தயாராக இல்லை. அவர்கள் இந்த கால எல்லையை கூட குறைத்திருக்கிறார்கள். ஒரு வருடத்திலேயே வீடுகளை கட்டி முடித்து விடுகிறார்கள். ஆகவே முதல்லேயே அவர்கள் கூடுதலான டிபாசிட்டை உங்களிடமிருந்து வாங்கி விடுவார்கள். ஆகவே உங்களுக்கு உறுதியாக நீங்கள் இந்த வீட்டை க்ளோஸ் செய்ய முடியும் என்ற ஒரு காரணம் இருந்தால்தான் விலையை தவிர்த்து நீங்கள் இதில் முதலிடுவது குறித்து சிந்திக்கலாம். அல்லாவிட்டால் நீங்கள் கொஞ்ச நாள் பொறுத்தாலும் பரவாயில்லை, ஒரு ரீசேலுக்கு போவதுதான் இப்போதைய காலத்தில் பொருத்தமானதாக இருக்கும்.
மிகச்சிறந்தது.
அதே நேரத்தில் உங்களுடைய தெரிவுகளும் பல சந்தையில் இருக்கின்றன. பல வீடுகளை பலர் மோட்கேஜ் கட்ட முடியாத நிலையில் விற்கின்ற பொழுது அவர்கள் எப்படியாவது இந்த வீட்டை விற்று விட வேண்டும் என்பதற்காக நீங்கள் ஒரு ஆஃபரை கொடுக்கின்ற பொழுது ஏற்கக்கூடிய தன்மை காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எந்த இடத்தை தெரிவு செய்து வீடு வாங்க போகின்றீர்கள் என்பதும் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. ஏனென்றால் வங்கிகள் கூட அதற்கான பெறுமதியை வழங்குவதற்கு தயாராக இல்லை. ஆகவே சில வேளைகளில் பில்டர்ஸ் விற்கிறார்கள் தானே என்று நீங்கள் வாங்கிவிட்டு பின்னர் மோட்கேஜ் எடுக்க போகின்ற பொழுது ஏன் எனக்கு இந்த பெறுமதி வரவில்லை என்ற கேள்விகள் கேட்பவர்கள் கூட இருக்கின்றார்கள். ஆகவே இது தொடர்பாக நீங்கள் மிகுந்த அவதானத்தோடு உங்களுடைய முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நிச்சயமா நீங்கள் அப்படி ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன் போறதா இருந்தால் எங்களை கால் பண்ணலாம்.